ஐயா குத்தீஸ்வரர், குத்தீஸ்வரர், ஐயா குத்தீஸ்வரர் தம்பி எங்கய்யா இருக்கியோ? இந்த பொட்டிய கீழே போட்டுட்டு எந்தால ஓடுனானோ தெரியலையே. பாட்டி, ஒரு நிமிஷம் அந்த கேமராவை கொண்டாங்க. கேமராவா? இத வச்சு நீ என்ன பண்ண போற? ஏய் ஏய், கேமராவை வச்சு என்ன போட்டோ வாடி எடுக்க போறா? இப்பெல்லாம் நம்ம போட்டோ எடுக்கிற நிலைமையிலையா இருக்கோம். ஏமா அது இல்லம்மா, இந்த கேமரால ஏதாச்சும் போட்டோ அல்லது வீடியோ எடுத்திருந்தாவனா பதிவாயிருக்கும். ஒருவேளை இந்த கேமரால ஏதாச்சும் வீடியோ பதிவாயிருந்துச்சுன்னா குத்தீஸ்வரரை யாரு தூக்கிட்டு போனாங்கிற விவரம் தெரியுமில்ல? ஏ அப்பு, ஏ கொலச்சாமி, அடடடடடடா, என் பேத்திக்கு என்ன அறிவப்பா. அம்மா பேத்தி, சீக்கிரம் அந்த பொட்டியில பாரு. சீக்கிரம் அந்த குத்தீஸ்வரனை எந்த களவாணி பயலுவ களவாடிட்டு போனானுங்கன்னு பார்த்து சொல்லு. ஆ இந்த பாக்குற பாட்டி. ஆ இதோ இங்க ஒரு வீடியோ இருக்கு. இதோ இந்த வீடியோ தான், எல்லாரும் பாருங்களேன்.
வணக்கமுங்க, நான் தான் உங்க பாசத்துக்குரிய குத்தீஸ்வரன் பேசுறேன். எப்பா, நான் இப்போ எங்க இருக்கேன்னா கண்ணாடி புறங்கிற ஒரு காமெடியான ஊருக்குள்ளதான் மாட்டிக்கிட்டு இருக்கேன். அதாவது பொதுவா நம்மளை யாராச்சும் கடத்திட்டாங்கன்னா போலீஸ் போலீஸ்னு சொல்லுவோம். ஆனா இங்க என்னடான்னா என்ன கடத்தினதே போலீஸுங்க தான்.
ஏய் குத்தீஸ்வரா, என்னடா செஞ்சிட்டு இருக்கா?
இதோ இவனுங்க தான், இவனுங்க தான் என்ன கடத்தினானுங்க. வெள்ளை பென்சில உதட்டு மேல மாட்டி வச்சிருக்காவளே, இவியதான் அப்பா மொட்டை. வாய்க்கு கீழே பிரியாணி இலைய மாட்டி வச்சிருக்காவளே, இவியதான் பையன் மொட்டை. இந்த ரெண்டு மொட்டைங்க தான் என்ன கடத்திட்டு போயிருக்கானுங்க.
டாய், என்னடா கேமரா எவிடன்ஸ் மூலியமா எங்களையே அரெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறியா?
யப்பா மொட்டை கீழே போட்டுறாதப்பா, அத நம்பிதான் என் இன்ஸ்டாகிராமே இருக்கு.
இதோ போட்டுட்டேன். ஏச்ச நிப்பாட்டிட்டு ஒழுங்கா கண்ணாடி புறத்துக்கு போடா.
யப்பா காப்பாத்துங்கப்பா.
அப்படின்னா அந்த குத்தீஸ்வரனை அந்த மொட்டை பயலுவதா கடத்தினானுவளா? அந்த ரெண்டு மொட்டைக வேற தங்கம் தங்கம்னு ஓடுவானுவளே. எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க, அந்த ரெண்டு மொட்டைகளுக்கு முன்னாடி நாம சீக்கிரமா அந்த குத்தீஸ்வரனை பிடிச்சாகணும்.
ஏ ஆண்டவா, என்ன திடீர்னு காத்து அடிக்கு?
I summon my soul to the devil of the kingdom. I summon my soul to the devil of the kingdom.
Pass
என்னடா
பாஸ் விடிஞ்சிருச்சு பாஸ், வாங்க பாஸ் ஒரு டீ குடிச்சிட்டு வருவோம்.
I summon my soul to the devil of the kingdom.
Pass, நான்லாம் பள்ளிக்கூடத்துல வாத்தியார் பாடம் நடத்தினாலே கொரட்டை விட்டு தூக்கிடுவ பாஸ். ஆனா இவன் என்னடான்னா ஒரு மணி நேரமா சம்பவம் சம்பவம்னே சொல்லி சம்பவம் பண்ணிட்டு இருக்கா பாஸ். வாங்க பாஸ், ஓடிடுவோம்.
இலை இலை, உங்களை மாதிரி தானே அந்த ஆவிகளும் நின்னுட்டு இருக்காவ. அவியெல்லாம் என்ன டீயா குடிக்க போயிருக்காவ?
பாஸ், உஷா பேனை வேணா போட்டு பாருங்க, ஆவிகளா பறந்து போயிருவாவ.
டாய் டாய், அமைதியா இருங்கடா. அந்த எலும்புக்கூடு அரசர் மட்டும் ஒரு வழியா தியானத்தை முடிச்சிட்டாருன்னா அந்த எலும்புக்கூடு அரசர் உலகத்துக்கே அரசர் ஆயிருவாரு. அவரு மட்டும் அரசருக்கெல்லாம் அரசர் ஆயிட்டாருன்னா அப்புறம் நாம தான் அமைச்சர்களாயிருப்போம்.
பாஸ் அப்ப என்ன சாப்பாடு துறை அமைச்சரா போடுங்க பாஸ்.
ம், உன்னெல்லாம் தவக்காலத்துறை அமைச்சரா தான்டா போட முடியும். போடா கீழே.
பாஸ் சொன்னா கேளுங்க பாஸ், ஒரு டீயாச்சும் குடிச்சிட்டு வருவோம் பாஸ், அப்பதான் சுறுசுறுப்பா இருக்கும்.
இவனுங்க வேற சோறு சோறுன்னே கிடக்குறானுவளே. சரி சரி, டீ தானே, வா போய் குடிச்சிட்டு வருவோம்.
பாஸ் எனக்கு ஒரு முட்டை போண்டா பாஸ்.
முட்டை போண்டாக்கே முட்டை போண்டாவா? சரி சரி வாங்க, எல்லாம் வாங்கி தரேன். ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, ஆவிகளா?
அமைதியா பேசுங்கடா அப்பற சட்டிகளா, அரசரோட தியானம் கலைஞ்சிர போகுது.
சரி சரி, ஆவிகளான உங்களுக்கு தான் பசி எடுக்காது, எங்களுக்கு பசிக்குது, ஒரு டீயை குடிச்சிட்டு வாரோம்.
போங்க, ஆனா திரும்பி மட்டும் இங்க வந்துடாதீங்க. எலும்பு கூட அரசரோட தியானத்தை கலைக்கிறதே நீங்க தாண்டா. போங்கடா போங்கடா, காத்து வரட்டும்.
ம், கலாய்க்கையா செய்றா, நில்லு, டீயை குடிச்சிட்டு வந்து பேசுறோம்.
பாஸ் முட்டை போண்டா பாஸ்.
வாங்கி தரேன்டா குண்டா, வாடா.
I summon my soul to the devil of the kingdom. I summon my soul to the devil of the kingdom.
என்னங்க ரொம்ப தூரமா போயிட்டே இருக்கோங்க. பொண்ணு வீடு எங்க இருக்குன்னு புரோக்கருக்கு செத்த போன் போட்டு தான் கேளுங்களாம். ஆ இந்த கேக்கம் புள்ள.
ஹலோ ஐயா புரோக்கரா? ஐயா நான் மாடசாமி பேசுறேன். ஏ இங்க ஒரு பொண்ணு வீடு இருக்குன்னு சொன்னால, டெம்போ லாரியில சுத்தி சுத்தி தாண்டா வந்துட்டு இருக்கோம். பொண்ணு வீடு எங்க இருக்கு? ஆ ஆ ஆ அப்படியா? என்னது தோட்டமா? தென்னந்தோட்டமா? ஆ ஆ ஆ சரி சரி போன வை. ஏல டிரைவரு, தென்னந்தோட்டத்துக்குள்ளதான் பொண்ணு வீடு இருக்கான். ஆ அந்த தோ அந்த தென்னந்தோட்டம் வழியா வண்டியை விடு. ஆ இங்கதான் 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 ஓரமா நிப்பாட்டு. ம் அடேங்கப்பா, சுத்தி முத்தி ஒரே காடா இருக்குது. என்னங்க உங்களுக்கு நல்லா தெரியுமா இந்த இடமா புரோக்கர் சொன்னாவ? ம் நல்லா தெரியும் புள்ள, தென்னந்தோப்பு மத்தியில தான் ஊடு இருக்குன்னு புரோக்கர் சொன்னான். கண்டிப்பா இந்த இடமா தான் இருக்கும்.
பாஸ் முட்டை போண்டா வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
என்னங்க அதோ நூறு இட்லியை சாப்பிட்டு ஏப்பம் விட்ட மாதிரி ஒருத்த வரான். அவங்கிட்ட என்ன விவரம்னு கேளுங்க.
I want முட்டை போண்டா.
தம்பி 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 தம்பி, இங்க பக்கத்துல ஏதோ வீடு இருக்குன்னு சொன்னாவளே, எங்கன்னு தெரியுமாப்பா?
வீடு இருக்கிற இடத்த உங்களுக்கு சொன்னா எனக்கு முட்டை போண்டா வாங்கி தருவீங்களா?
இந்தாப்பா, இந்த காசை வச்சுக்கிட்டு உனக்கு எம்புட்டு முட்டை போண்டா வேணுமோ வாங்கி சாப்பிட்டுக்க. என் பன்னி குட்டியில வீடு இருக்கிற இடம் மட்டும் எங்க இருக்குன்னு சொல்லுமா.
வீடா? அதோ அங்கதான் இருக்கு, அங்கதான் இருக்கு. ஐ, முட்டை போண்டா கிடைச்சிருச்சே.
பாத்தியாட்டி, அவன் வாயிலிருந்து எப்படி உண்மையை வர வச்சேன் பாத்தியா? இருக்கட்டும் இருக்கட்டும், வாங்க சீக்கிரம், பொண்ணு வீட்டுல நமக்காக காத்துட்டு இருக்க போறாவ. ஆ சரி சரி போ போ. அடேங்கப்பா, வீடே இம்மாம் பெருசா இருக்கே. எட்டி, பொண்ணு வீட்டுல ரொம்ப பெரிய பணக்காரவியலா இருப்பாவளாட்டிக்கே, இவைய நம்மளுக்கு சரி வருவாவளா? ம் என்னங்க, வசதியான இடத்துல பொண்ணு கட்டினாதான் என்னவா? ஏன் நாமெல்லாம் என்ன வசதிக்கு குறைஞ்சா இருக்கோம்? என்னடா கோவாலு, நான் சொல்றது சரிதானே? ஆமாம்மா, மாப்பிள்ளை வீட்ல இருந்து ரொம்ப தூரம் வந்திருக்கோம், உள்ள வாங்கன்னு சொல்றதுக்கு ஒரு ஆளு கூட இல்ல பாருங்க.
எட்டி எல்லாரும் வீட்டுக்குள்ள பொமேரியன் நாய்க்குட்டிய கட்டி வைப்பாவ, இங்க என்னடானா காட்டு யானைய கட்டி வச்சிருக்காவ. என்னங்க யாரோ களவாணி பயலா இருக்க மாட்டுக்குங்க, அதான் புடிச்சு கட்டி வச்சிருக்காங்க. ம், ஆமா ஆமா ஆமா, அப்படியாதான் இருக்கும். பயப்படாதீங்க பயப்படாதீங்க, அது பொண்ணோட தங்கச்சியா இருக்கும்னு நினைக்கேன். பாவம் பயங்கரமா மேக்கப் அடிச்சிட்டு வந்திருக்கா, அதான் பயந்துட்டோம். ஏ பாப்பா, ஒரு நல்ல நாள் அதுமா இப்படியா மோசமா மேக்கப் அடிச்சிட்டு வருவா?
எனக்கு இப்படி இருக்கதா பிடிக்கும்.
நீதான் பொண்ணோட தங்கச்சியா?
என்ன பாப்பா, இந்த பலூனை வச்சு விளையாடிக்க, அங்கிள் தாரன்ல வாங்கிக்க. ஏய், யாரு நீ?
நான் தான் உங்க அக்காவை கட்டிக்க போற மாப்பிள்ளை.
ம், வீடு துடைக்கிற மாப்பு சைஸ்ல இருக்கா, நீ மாப்பிள்ளையா?
என்னங்க என்னங்க பொண்ணு தங்கச்சியா இந்த சவுண்டு விடுது, நமக்கு பொண்ணு செட் ஆகுமா? எட்டி செத்த பொறுமையா இருட்டி, மாப்பிள்ளை வீட்டுல தான் செத்த அனுசரிச்சு போகணும். ஏம்மா கண்ணே கண்ணே கண்ணே, உங்க வீட்டுல பெரியவங்க யாரும் இல்லையாம்மா? அம்மா உங்க அம்மா எங்கம்மா?
அம்மா தியானத்துல இருக்காங்க.
என்னது தியானத்துல இருக்காவளா? எட்டி பாத்தியாட்டி, நம்ம சம்மந்தி மாறுவ சூரிய உதயமானதும் யோகா மெடிடேஷன்னு தியானம் செய்யறவளாம் தியானம். அப்ப சரி, நாங்களும் இனிமே தினம் தினம் தியானம் செஞ்சிட வேண்டிதான். ஏமா பாப்பா, உங்க அம்மா தியானம் முடிஞ்சு எப்ப வருவாவ?
எலும்பு கூடு கிரகத்துல இருந்து பல லட்சம் பேய்கள் எப்ப பூமிக்கு வருதோ அப்பதான் தியானத்தை முடிப்பாவ.
விளையாட்டு குழந்தை விளையாட்டு குழந்தை. பாத்தியாட்டி, பேய் பூமிக்கு வந்ததும் தியானத்தை முடிப்பாவளாம். குழந்தைக்கு விளையாட்ட பாரு. ரொம்ப பெரிய விளையாட்டு தான். உள்ள வாங்க, இவ அம்மா காரிக்கிட்ட பேசினாதான் சரியா இருக்கும். புள்ளையா இது குட்டி சாத்தான் மாதிரி பேசுது.
ஏய் ஏய் மெதுவா பேசுடி, பொண்ணு வீட்டுல கேட்டுற போறாவ. அம்மா ரொம்ப கோவமா இருக்காங்க, கோவமா இருக்காங்க, கோவமா இருக்காங்க.